வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு காசிநாத பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளும் கட்சியான திமுக தமிழக அரசுடைய டெபுட்டி சிஎம்மா இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து துணை முதல்வருங்கிற ஒரு பதவி கிடையாது.
ம்.
இவங்களா இது பண்ணிக்கிறாங்க. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஐந்து பேருக்கு மேலே போட்டு வச்சிருந்தார்.
ம்.
அதாவது வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா கட்சி ஆரம்பித்த போது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த போது எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டுங்கிறதான் அந்த க கட்சியினுடைய நோக்கமாக கொண்டிருந்தார்.
ம்.
இப்போது இவர்கள் என்ன அதை மாற்றிட்டாங்கன்னா எல்லாமே இவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் கிடைக்கணுங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க.
ம்.
அதாவது வந்து மன்னராட்சி வேண்டாம் மக்களாட்சி வேண்டும் என்று நாம் எதுக்காக முடிவெடுத்தோம்னா, மன்னராட்சியில் வந்து சர்வாதிகாரம் இருக்கிறது, ஜனநாயக போக்கு இல்லைங்கிறது ஜனநாயக கட்சியை உருவாக்குனாங்க.
ம்.
ஆனால் அந்த கான்செப்டையே டிபீட் பண்ணுற அடிப்படையில் இன்றைக்கு வந்து நாற்பத்தாறு வயதில் உதயநிதி முதலமைச்சர் துணை முதல்வராக ஆகியிருக்கிறார் என்று சொன்னால், நாற்பத்தி ஆறு வயதில் அந்த இயக்கத்தில் இருக்கிற கடைக்கோடி தொண்டனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா?
ம்.
அவங்க வீட்டு வாரிசுங்கிற அடிப்படையில் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது என்று ஜனநாயகத்தில் வேறு இன்னும் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அதாவது இந்து தமிழ் நாளிதழில் சமசவர்கள் இருந்தபோது அவர்கிட்ட கேட்டாங்க, இன்றைய காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருணாநிதிகள் உருவாக முடியுமான்னு.
ம்.
ஏன்னா கருணாநிதிங்கிறவர் வந்து அவர் மக்களுக்கு நல்லது செஞ்சாரா கெடுதல் செஞ்சாராங்கிறத அடுத்த டிபேட்டாக வச்சா கூட ஒரு கடைக்கோடி இதிலிருந்து ஒரு அடிமட்டத்திலிருந்து வளர்ந்து வந்த ஒரு தலைவர், அதுக்கு எம்ஜிஆர் உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் வேறன்னு வச்சுங்களேன்.
ம். ம். ஆ. ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருணாநிதிகள் உருவாக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டபோது, கருணாநிதிகள் தலையில் கால் வைத்து தானே, கருணாநிதிகளை காவு கொடுத்து விட்டு தானே உதயநிதிகள் உருவாகிறார்கள்னு ஒரு கருத்தை சொன்னார். ஏன்னா அடிமட்டத்திலேருந்து வர்ற வ தொண்டர்களுக்கான வாய்ப்பை தட்டி பறித்து தான் உதயநிதி வர்றார். இந்த நாற்பத்தாறு வயசுல இருக்கிற இந்த கட்சியினுடைய வேற யாருக்காவது அந்த வாய்ப்பு கிடைக்குமானா கிடைக்காது.
ம். ம்.
இவங்க வீட்டு வாரிசு, இவங்க வீட்டில் பிறந்ததனால் மட்டும் அந்த வாய்ப்பு தரப்படுகிறது என்று சொன்னால், பிறப்பின் அடிப்படையில் ஒரு வாய்ப்பு தரப்படக்கூடாதுங்கிறது தான் சமூக நீதி.
ம்.
அப்போ இவங்களுடைய கட்சியிலேயே சமூக நீதி இல்லைங்கிற கருத்தை பதிய வைக்க விரும்புகிறேன். ஆமாம்,
இன்னொரு விஷயம் வந்து அதை கட்சி தொண்டர்களும் வந்து ஆரவாரமா வந்து உதயண்ணா அப்படின்ட்டு சொல்லி அவங்க வந்து அதை ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீனியர் லீடர்ஸும் அதுல வந்து பெரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கிற மாதிரிலாம் ஆர் எஸ் பாரதி எல்லாம் முன் வந்து மூத்த தலைவர் முன் வந்து அவருக்காக அவர் வந்து குரல் கொடுத்து பேசுறாரு.
அதான் அண்ணா காலத்து திமுகவாக இல்லைங்கிறதுனால தான் அண்ணாயிசத்தை பின்பற்றி ஆய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டதனுடைய அத்தனை நோக்கங்களும் இன்று வரைக்கும் வந்து அந்த காரணங்கள் மிச்சம் இருக்கிறேன்னு சொன்ன அடிப்படையில் சொன்னது போலவே இப்பயும் வந்து அவங்க எல்லாமே வந்து ஒரு இன்றைக்கு வந்து அது ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கம்பெனியாக மாறிவிட்டது.
ம்.
அந்த கம்பெனியில் இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து பிரதான டைரக்டர்ஸ்லேருந்து இப்போ நீங்கள் அவங்க சீனியர் லீடரெல்லாம் ஒரு டைரக்டர்ஸாக எடுத்துக்கலாம், இவங்களெல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸாக எடுத்துக்கலாம். அப்பாவி தொண்டர்களை விடுங்க, அவங்க ஓட்டு போடுறதுக்கு அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர்கள் தமிழகத்தினுடைய நலன்களை கருதாமல் ஒரு குடும்பத்தின் நலனுக்காக ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக அது மக்கள் ஜனநாயக விரோதமான இயக்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஜனநாயக விரோதமாக இயக்கமாகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருதுகிறது, தமிழ்நாட்டு மக்களும் கருதுகிறார்கள்.
இப்ப தொண்டர்களை எடுத்துக்கிட்டா தொண்டர்கள் பார்க்கும்போது சரி கருணாநிதி அவர்கள் வந்தார், அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்கள் வராரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வராரு, மூத்த தலைவர்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்களும் அக்செப்ட் பண்ணான்றப்போ எங்களுக்கு நாங்க இவ்வளவு வேலை பார்த்து எங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கல, இப்ப முதல்வர் துணை முதல்வரை தாண்டி ஒரு அமைச்சர் பதவியோ ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாவோ எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு அதிருப்தி அவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்க வந்திருக்கலாம் இல்லையா?
இவர்கள் நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக அடிமட்ட தொண்டர்களிடம் அந்த அதிருப்தி இருக்கு.
அவங்க இன்னும் அங்கதானே.
என்னை எடுத்துக்கிடுங்க, எனக்குன்னு அதே நாற்பத்தாறு வயது தான் ஆகுது. நான் கட்சி மாற அதாவது மன மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து மாறுகின்ற போது நாஞ்சில் சம்பத் அவர்கள் நீக்கப்படுகின்ற போது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இணைகிறோம். அப்போ நாங்கள் வந்து முடிவெடுத்தது திமுகவா அதிமுகவாங்கிற போது வந்து அதிமுகவில் இன்னைக்கு வந்து கிளை செயலாளர்லேருந்து கிளைக்கழக செயலாளர்லேருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அந்த கட்சியில் வந்து அடிமட்ட தொண்டர்லேருந்து கிளைக்கழக செயலாளர்லேருந்து வர்றாங்க. அந்த வாய்ப்பு வந்து திமுகவில் இருக்கான்னா திமுகவில் நிச்சயமாக கிடையாது.
ம்.
இந்த வாரிசுகளுக்கு கொடி பிடித்தாலும் என்ன, இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா என்னுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர் கேட்கிறாரு, நான் வந்து இன்பநிதிக்கு இப்பயே மன்றம் ஆரம்பிச்சிடவாப்பா, வருக எதிர்காலத்தில் அந்த தலைவர் அதாவது பத்தாவது படிக்கிறார், அவருக்கே வந்து அப்படி ஒரு எண்ணம் வருது.
ம். ம். ம்.
அப்போ இவர்களுடைய வாரிசுகளாக அடுத்தடுத்து தொ தொடரப்போகிறார்கள்.
ம்.
இப்போ ஸ்டாலினை கூட வாரிசு அடிப்படையில் வந்தார், இருந்தால் கூட வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து அவர் போராட்ட களத்தில் மிசாவில இருந்து பல்வேறு போராட்டங்களை சந்தித்து வந்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
ஆனால் உதயநிதி இன்னைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேருந்து ஒன்றிய செயலாளர் மதிமுகவிலிருந்து வந்து வந்திருக்கிறேன்.
ம்.
என்னுடைய உழைப்பு எங்க? இவர் வந்து எப்போ வந்தார்? இதே உதயநிதி வந்து பேட்டிக்கு அணுகிற போது எங்கள் குடும்பத்திலேருந்து வேற யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னது.
ஆமா.
அப்போ இவர்கள் வந்து வெளில பேசுவது ஒன்று, உள்ளுக்குள்ளார இருப்பது ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அவர் களத்துக்கே வர்றார், அரசியல் களத்துக்கே வர்றது.
ம். ஆமா.
அதற்கு முன்பு just before one or two years இருக்கலாமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் களத்துக்கே வர்றாரு.
ம்.
உடனடியாக அப்படி ஒரு பதவியை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அது தவறாகத்தான் பயன்படுத்தப்படும்.
ம்.
இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராகி என்ன பண்ணாரு, சாதிச்சாரு சொல்லுங்க.
ம்.
இன்டர்நேஷனல் மேட்ச்ல வந்து தமிழகத்தை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ளாத அளவிற்கு தான் கலந்து கொள்ள முடியல.
ம்.
அதை கூட சரியா கேர் எடுக்காம, அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சுட்டாரு, அவருக்கு அந்த பதவியை கொடுக்குறோம்னா நிச்சயமாக பாராட்டலாம்.
ம்.
ஆனா அப்படி எதுவுமே சாதிக்கலையே. ஸ்டாலினே ஒண்ணு ஒன்று வரைக்கும் சாதிக்கல. ஐநூத்தி இருபது வாக்குறுதியில எதையுமே இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு ஓரிரு ஒரு பத்து சதவீத வாக்குறுதிகளை தவிர மிச்சத்தை வந்து நிறைவேற்றினதா தெரியல.
ம். ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இந்திய அரசியலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒரு நார்ம்ஸ், ஒரு விதிமுறை தான் இந்த வந்து ஃபேமிலி பாலிடிக்ஸ், இந்த குடும்ப அரசியல் அப்படின்றது அக்செப்ட் பண்ணப்பட்டுடுச்சு. எல்லாரும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் இது அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சு. இதுல வந்து ஏதாவது விரோதங்கள் இருக்கு, இதை வச்சு திமுகவை டார்கெட் பண்ணுன்றதுக்காக மட்டும்தான் இதை வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு.
அது கருணாநிதி ஆரம்பிச்ச கட்சியா இருந்திருந்தா ரைட்.
ம்.
அதை அந்த ஆங்கிள் வந்து ரைட்டாக தான் இருக்க முடியும். கருணாநிதி ஆரம்பித்த கட்சியாக இருந்தார்.
ம்.
அண்ணா பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இவர்கள் சொல்லுகின்ற இதே கான்செப்ட்லேயே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தன்னுடைய வளர்ப்பு மகன் அண்ணா பரிமளம், டாக்டர் அண்ணா பரிமளம், அண்ணா பரிமளம் வந்து மருத்துவ சிகிச்சைக்கு போதிய காசு இல்லாத சூழ்நிலையில தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த இயக்கத்தை உருவாக்கிய பிதாமகன் அண்ணாவினுடைய மகன் அண்ணா பரிமளம், டாக்டர் அண்ணா பரிமளம் மருத்துவ சிகிச்சைக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார். அந்த அண்ணா பரிமளத்தை இந்த கட்சியினுடைய திமுகவினுடைய அடுத்த வாரிசாக அண்ணா அறிவித்து சென்றிருந்தால் இவங்க எங்க இருப்பாங்க சொல்லுங்க?
ம்.
எங்கேயோ கடைகோடியில இந்த கட்சிக்காக எங்கேயாவது போஸ்ட் ஓட்டிக்கிட்டு தான் இருந்திருக்க முடியும். உங்களுக்கு உருவாக்கப்பட்ட வாய்ப்பை, வந்த வாய்ப்பை தவறாக பயன்படுத்துகிறார்கள்ங்கிறதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கொள்கையும் அதான்.
ம்.
அண்ணாயிசத்தை இவர்கள் வந்து பின்பற்றலை, இவங்க வாரிசு அரசியலை முன்னிலைப்படுத்துகிறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து நாவலர் நெடுஞ்செழியனா இப்போ கருணாநிதியா என்று வருகின்ற போது புரட்சி தலைவர் அவர்கள் கருணாநிதி அவர்களுக்கு சப்போர்ட் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கு கருணாநிதி குடும்பம் வந்திருக்க முடியாது. சரி, நீங்க கருணாநிதி குடும்பம் தமிழகத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு தமிழகத்தினுடைய எந்த உயிர்நாடி பிரச்சனையில தீர்வு கண்டிருக்கிறாங்க அதை சொல்லுங்க நீங்க.
ஆனா மக்கள் திரும்பவும் சப்போர்ட் கொடுக்குறாங்களே.
இப்ப நீங்க இல்ல, அதாவது மக்கள் சப்போர்ட் பண்றாங்கிறதுக்காக இப்ப பத்து பேர் இருக்கிற இடத்துல எட்டு பேர் ரேப் பண்றாங்கன்னா பெரும்பான்மை, அதனால கரெக்டுங்கிற மாதிரி எல்லாம் வர முடியாது. அது வந்து அதை வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த முறை நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் இது வந்து நீங்க இருபது கூட்டணியை வச்சுக்கிட்டு போட்டியிடுவீங்க, மறுபுறம் வந்து கூட்டணியே இல்லாம தனிச்சு நிற்பாங்க. இந்த கருத்தையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது.
அது அந்த கட்சியோட ஸ்ட்ரென்த் தானே இந்த கூட்டணி வகுப்பு.
எது
கூட்டணி வகுப்புன்றது திமுகவோட ஸ்ட்ரென்த் தானே.
இப்ப நாணய வெளியிட்டதுல இருந்து பாஜகவோட தான் கூட்டணி வச்சுட்டாங்க. இப்ப எதுக்காக உட்கார்ந்துருக்கிறாங்க திரா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில திருமாவளவன்ல இருந்து ஆரம்பித்து நாங்க அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். காங்கிரஸ் பெரிய இயக்கத்திலிருந்து எதுக்காக கூட்டணி வச்சிருக்கிறாங்க?
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அந்த அங்கீகாரத்தை கொடுக்கணும், அதனால அவங்க வந்து கொடுத்தாங்க ஒரு மறைந்த தலைவருக்கு.
இல்ல இல்ல அங்கீகாரத்தை இல்ல இல்ல அங்கீகாரத்தை கொடுப்பது இப்ப நான் வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்பே நான் வந்து news தொலைக்காட்சி பேட்டியிலே நான் சொன்னேன், இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ள செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைக்க போகுது, எல்லாமே கூட்டணி பேசி முடிச்சுட்டாங்க, அடுத்ததா துணை முதல்வராக இவர் பதவியேற்க போறாரு அப்படின்னு ஒரு வாரங்களுக்கு முன்பே நான் பேசினேன். நீங்க வேணா போட்டு பாருங்க. அதாவது வந்து எல்லாமே திரைமறைவில். அப்புறம் சனாதனத்தை பேசுறது எதுக்காக, சமூக நீதியை பேசுறது எதுக்காக, ஓட்டு வாங்குறதுக்காக, சிறுபான்மை மக்களுடைய மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குவதற்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டு ஓட்டு வாங்கின மறுநாளே நீங்க பிஜேபி கூட்டணியோடு போய் சேர்ந்து கொள்வது என்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல, கசாப்பு கடை வச்சிருக்கிறவன் அஹிம்சாவாதம் பேசுவது போல ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை முட்டாள்களாக நினைத்துக் கொண்டு நான் என்ன கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கு கருணாநிதி வந்தார். கருணாநிதி வந்ததற்கு பிறகு இந்த கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த ஒப்பந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்ப புதுப்பிக்காம விட்டது யாரு? காவிரி பிரச்சனையில காவிரி பிரச்சனைக்கு அடிநாதமாக அமைந்தது இவர் தான். கச்சத்தீவை தாரை வார்க்கிறாங்கிறப்ப நீங்க உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கணுமா இல்லையா? புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பிறகு அவங்க இதுக்கு வந்ததுக்கு பிறகு போட்டாங்க, பெருவாரி வழக்கை பயன்படுத்தி வழக்கு போட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்க வந்து மத்தியில வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் மத்திய அரசுல இருந்திருக்கீங்க. அதிமுக வந்து எப்போ ஒரு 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 ஆண்டுகள் ஒன்றரை ஆண்டுகள் தான், அதுவும் கூட ஒரு ஷார்ட் டென்யூர் இருந்திருப்பாங்க. மத்திய அரசுல இருந்தீங்களே, மத்திய அரசுல வந்து ஏறக்குறைய அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் வந்து மிருக பலத்தோடு இவங்க வந்து வாபஸ் பெற்றாங்கன்னா மத்திய அரசு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசே கவிழ்ந்து விடுங்கிற அளவுக்கு முதல் டென்யூர் மன்மோகன் சிங் பீரியடு. அந்த பீரியட்ல நீங்க வந்து வெளியுறவுத்துறையை வாங்கி கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே, க நீர்ப்பாசனத்துறையை வாங்கி காவிரி பிரச்சனையை தீர்த்திருக்கலாமே. தமிழகத்தினுடைய எந்த பிரச்சனையில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாகவும் நிலையாகவும் என்று தமிழகத்திற்கு பெற்றுத் தந்திருக்கிறார்கள்.
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த குடும்ப அரசியல் பத்தி சொல்றீங்க இல்லையா, சோ அவங்க என்ன சொல்றேன்னா, இங்க எந்த கட்சி வந்து ஃபேமிலியா, இப்ப காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலும் திமுக எடுத்தாலும் எது வந்து தன்னோட வாரிசுகளை முன்னிறுத்தி கொண்டு வருதோ அந்த கட்சிகள் மட்டும் தான் இங்க நிலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் அவர் வந்து அதிமுக சொல்றாரு.
இல்ல, அதாவது எதையும் நியாயம்
அதிமுகவோட ஃபண்டமெண்டல் ப்ராப்ளமே அதுதான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ம் அதாவது வந்து ஜனநாயகம் உண்மையா இருக்கிறது. அதிமுகவில் வந்து ஜனநாயகம் இருக்கு. யார் வேணாலும் கடைக்கோடி தொண்டன் முதற்கொண்டு அந்த கட்சியினுடைய தலைமைக்கு வரலாங்கன்னா அதுதான் ஜனநாயகம். இப்ப அவர்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, எண்பத்தி ஒன்பதுல புரட்சி தலைவர் இறப்புக்கு பிறகு அந்த எண்பத்தி ஒன்பதுல ஏற்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சதுக்கு காரணம் அதிமுகவில் தலைமையில் இருந்த பிரச்சனை. இப்போதையும் வந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததும் அதிமுக. அதை வந்து ஜனநாயக இயக்கம் தன்னை ஸ்டேபிள் ஆகி கொள்ளுகிறதுக்கு வேக்குமில் ரீப்ளேஸுங்கிற டார்வின் தியரி படி நிச்சயமாக வந்து அதிமுக அடுத்த ஆளுங்கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்துல வர வரதான் போறாங்க. இன்னைக்கு ஜி ஸ்கொயர் நிறுவனம் தமிழகத்துல வந்து இப்ப மிச்சம் இருக்கிறது வந்து பெட்டி கடையை மட்டும்தான் விட்டு வச்சிருக்கிறாங்க. கிரிக்கெட் கிளப் கிரிக்கெட் வாரியத்தை எடுத்துக்கிடுங்க, பொன்முடியோட பையன் அசோக் சிகாமணி தான்.
ம்.
ஆஹ் நேரு குடும்பம் மாதிரி, மகாத்மா காந்தி குடும்பம் மாதிரி. அவ அந்த சிகாமணின்னு பேரை பார்த்ததும் நான் யோசிச்சேன், இந்த இது பேர் எங்கேயோ பார்த்துருக்கிறேன். அடுத்து மறுநாள் போடுறாங்க இது மாதிரி வந்து பொன்முடியோட பையன் கௌதம் சிகாமணி ஏற்கனவே எம்பியா இருக்காரு, அசோக் சிகாமணி வேற பையன் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா வேற ஏதாவது பொறுப்பு கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமா.
என்ன அதாவது வந்து இந்த இயக்கம் ஜனநாயக இயக்கமா இல்லையா?
ம்.
அவங்கவுங்க வாரிசுகள் தான். அங்க பாத்தீங்கன்னா துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் தான் எம்பி. அப்ப அங்க எம்பி ஆகிற அளவுக்கு தகுதியும் திறமையும் உள்ள ஒருத்தன் திமுகவுல இல்லையா?
அதிமுகவை எடுத்துக்கிட்டா இப்ப எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு அவரோட மனைவி ஜானகி அவர் தான் அந்த இடத்த ப்ரொக்ளைம் பண்ண வராங்க. அதுக்கப்புறமா ஜெயலலிதா அவர்கள், அதுக்கப்புறம் இப்ப இபிஎஸ் அவர்கள் வந்து இருக்காங்க.
ம்
சோ இபிஎஸ் அவருடைய மத மகன் மிதுன் அவர்கள் வரமாட்டார்னு என்ன நிச்சயம்?
இது இன்னைக்கு வரைக்கும் நீ மிதுனை நீங்க பாத்திருக்கீங்களா? நான் பார்த்ததில்லை. நான் அந்த கட்சியில செய்தி தொடர்பாளராக இருக்கிறேன், நான் பார்த்ததில்லை.
ம். ம். ம்.
நீங்க அது மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில கற்பனையின் அடிப்படையில கேட்கப்பட வேண்டியது. அப்படி அந்த கட்சி கிடையாது.
ம்.
Survival is the fittest Darwin theory படி அன்னைக்கு ஜானகி அம்மையார் இருந்தாங்கன்னா ஏன் நாவலர் நெடுஞ்செழியனா பேரறிஞர் பிறந்த அண்ணாவே சொன்னார், தம்பி வா தலைமையா இருக்கவான்னு. ஆனா நாவலர் அந்த இடத்துக்கு வரலையே.
ம்.
அதனால சர்வைவல் is the fittest, யாருக்கு வந்து தகுதி இருக்கோ த தக்கன தப்பி பிழைக்கணுங்கிற அடிப்படையில தான் நம்ம எடுத்து அந்த மாபெரும் மக்கள் இயக்கம்.
இல்ல, ஒருவேளை இபிஎஸ் அவர்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் அவர்கள் எல்லாமே வந்து நம்ம கட்சி தானேன்ற ஒரு நம்பிக்கையில இருந்துட்டாங்க.
உங்களுக்கு திறமை இல்லைங்க, திறமை இருந்து அதை தான் நான் சொல்றேன், சர்வைவல் is the ஃபிட்டஸ்ட்னு தான் சொல்றேன். தக்கு தக்கனை தான் தப்பி பிழைக்கும். நீங்க தானே முதலமைச்சராக இருந்தீங்க, அவருக்கு முன்ன மூணு பீரியட் இருந்தீங்க.
ம்.
அடுத்து உங்களுக்கு பெரும்பான்மை சமுதாயம் உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு பெரும்பான்மை சமுதாயம் இருக்கா? இருக்கு.
ம்.
அப்ப அதை சரியாக பயன்படுத்தி போகாதது திராவிட முன்னேற்ற கழகத்தின். அதாவது வந்து என்ன, ஓ பி ரவீந்திரநாத் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை போய் பார்க்கிறாரு, பார்த்துட்டு வந்து நல்லாட்சி நடத்துறாருன்னு சொல்றாரு. உங்க ப தந்தையார் தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இப்ப இருக்கிறாரு.
ம்.
ஒருங்கிணைப்பாளருடைய மகனே வந்து மாற்று கட்சி வந்து நல்லாட்சி நடத்துதுன்னா அப்புறம் எதுக்கு நீங்க தனி கட்சி நடத்துறீங்க?
ம்.
இன்னைக்கா தானே நடந்துட்டு இருக்குங்க.
ம்.
நாற்பத்தாறு வயசுல இதே தகுதி உள்ளவன் கோடிக்கணக்கான பேர் அந்த கட்சியில இருக்கானா இல்லையா? உதயநிதிக்கு மட்டும் எந்த அடிப்படையில சிறப்பு வாய்ப்பு?
கட்சி இல்ல சார், கட்சிக்காரனுக்கே பிரச்சனை இல்ல, அதிமுக என்ன பிரச்சனை?
இப்ப இப்ப வந்து இல்லைங்க இல்லைங்க ஒரு இப்ப நான் நான் வந்து வழக்கறிஞரா இருக்கிறேன். ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலண்ட் இருக்கிற போது வந்து கேண்டிகேப்டுக்குன்னு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம். என்னன்னா அவங்களால உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள்ங்கிற அடிப்படையில. இப்ப ஸ்டா உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன அடிப்படையில நீங்க வந்து இது கொடுக்குறீங்க சொல்லுங்க? பிரிவிலேஜ் எதுக்கு கொடுக்குறீங்க? உடல் ஊனமுற்றவரா?
எக்ஸெப்ஷன் கொடுக்கறதுங்கிறதுக்கு ஒரு கிரைட்டீரியா வேணும். எந்த அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்படுறீங்க? ஒரே அடிப்படை, கருணாநிதி வீட்டு குட்டிங்கிறதுனாலதான். செந்தில் பாலாஜியை கொண்டு வரதுல அவ்வளவு பெரிய புலகாங்கித பெருமிதம் அடைகிறீங்க. என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? இன்னைக்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள், சுதந்திர போராட்ட தியாகியான்னு நான் கேட்கிறோம். தொண்ணூத்தி ரெண்டு பக்கத்துல உச்சநீதிமன்றத்துல ஏற்கனவே தீர்ப்பு எழுதுனா என்ன இருக்க, இந்த செந்தில் பாலாஜி மீது வைக்கப்படுகின்ற சார்ஜஸ் எல்லாம் மிக சீரியஸான சார்ஜஸா இருக்கு. இவர் மேல இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் ஏன் இருக்கிறது அமலாக்க பிரிவுன்னு சொன்னதுக்கு பிறகுதான் மே மாதத்துல அமலாக்க பிரிவு தன்னுடைய வழக்கை தொடர்ந்தது. அவங்க தாக்குதல் நடத்தினது, இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் மேல தாக்குதல் நடத்தினதுல இருந்து இவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் வந்து அதிகாரிகள் வரை நீளுகின்றது என்று சொன்னால் நீதிமன்றங்களை முதற்கொண்டு வளைத்துதான் இவர்கள் இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அதாவது நீதிமன்றம் நேரடியாக சொல்லாம இருக்கின்ற அதிகார அமைப்புகளை அத்தனையையும் வளைத்து தான் செந்தில் பாலாஜி அரசியலில் சர்வே ஆகிட்டு இருக்காங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. சொன்னதற்கு பிறகுதான் அந்த நடவடிக்கை இடி எடுத்தாங்க. என்ன இடி எடுத்து இவர் கைதாகி உள்ள போகிறார்.
ம்.
சரி, இந்த வழக்கை போட்டதே யாரு? ஆர் எஸ் பாரதி. இப்ப வழக்கை போட்ட நீங்களே அவரை வெளியே வெளியிலிருந்து வரவேற்பதற்கு வருகின்றீர்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக நினைத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கேயாவது நீங்க நீங்க
அதே ஆர் எஸ் பாரதி அவர்கள் தான் சொல்றாங்களே சார், செந்தில் அதே ஆர் எஸ் பாரதி சொல்றாரு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு, ஏன்னா அவருக்கு மினிஸ்டர் பதவி உடனே நீங்க கொடுத்துட்டீங்களா, அது சரியாக இருக்கான்னு கேட்கும்போது சொல்றாரு அது முடிக்கப்பட்ட ஒரு வழக்கு செந்தில் பாலாஜியோடது, இது பழிவாங்கும் நோக்கமா தான் இடி இதை பண்ணிச்சு, இதுல பின்னாடி மத்திய அரசு இருக்கு அப்படின்ற நோக்கில சொல்றாரு.
ம் ம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசு விடுங்க, உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகுதான், தொண்ணூத்தி ரெண்டு பக்கத்துல தீர்ப்பு கொடுத்தது மட்டும் பிறகுதான் செந்தில் பாலாஜி வழக்குல தமிழகத்துல இருக்கிற அத்தனை அதிகார அமைப்புகளும் வளைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நேர்மையான நடவடிக்கை இல்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதுக்கு பிறகுதான் பண்ணாங்க. என்ன அதனால வந்து இதுல வந்து எந்த வழக்கு போட்ட ஆர் எஸ் பாரதியே போய் இது பண்றதுங்கிறது வந்து கோட்சேவே காந்தி படுகொலையை கண்டிச்சு போராட்டம் நடத்துற மாதிரி, திருமாவளவன் இது நடத்துற மாதிரி, அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில இருக்கிறார். எங்களை போல எதிர்கட்சியோ எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தினா சரி, அவர் வந்து ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில இருக்கார். ஒரே ஒரு மனு மூன்று ரூபாய்க்கு வெள்ளை பேப்பர்ல வாங்கி எழுதி கொடுத்தாலே, பக்கத்துல இருக்கிற ஸ்டாலின்கிட்ட கொடுத்தாலே முடிஞ்சு போற விஷயம். இதுக்கு எதுக்கு மாநாடு? யாரை ஏமாத்துறதுக்கு மாநாடு நடத்துறீங்க? காந்தி படுகொலையை கண்டித்து கோட்சே தலைமையில ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி நீங்க எதுக்காக அவன் திமுக காரனையும் கூட்டு வச்சுக்கிட்டு அங்க என்ன போராட்டம் நடத்துறீங்க? யாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு மண்டையில மசாலா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கல்ஸ் இன்டர்நேஷனல் நடத்துறாரு ஜெகத் ரட்சகனு, டி ஆர் பாலு, கனிமொழி அக்கா இல உதவிகளை பற்றி கவலைப்பட்டாங்களே கனிமொழி அக்கா, இவங்கெல்லாம் நடத்துற அந்த கம்பெனியை முதல்ல க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. ம மது அவங்க குடும்ப அவங்க கம்பெனில இருந்தானங்க வருது.
ம்.
இதையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டுலங்க நீங்க மா மாநாட்டை பத்தி பேசணும்.
ம். அவங்க தான் சொல்றாங்க, நீங்க குஜராத்லயும் பீகார்லயும் வந்து மது இல்ல, அப்ப இந்தியால மொத்தத்துல இருக்க எல்லா இடத்துலயும் இதை கொண்டு வரணும், நாங்க மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறோம், மத்திய அரசு அதை போட்டுட்டாங்க அப்படின்னா தமிழக அரசு மூட போகுது, மத்திய அரசு ஏன் நிராகரிக்குதுன்னு கேக்குறேன்.
ஏங்க தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாடு அரசு உங்களுடைய கூட்டணியில ரன்னா ஒரு அரசு, அதே கேள்வி கேட்க மாட்டீங்க. நீங்க இங்கே விட்டுட்டு ஐரோப்பா வைப்பார் அமெரிக்கா வைப்பாருன்னு எதுக்காக தேவையில்லாம வந்து அப்ப இங்க வந்து அதாவது பாம்பு அடிபடக்கூடாது தடியும் முடியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அடிப்படையில கூட்டணியும் உடஞ்சிடக்கூடாது, மக்களுக்கும் வந்து வேடம் போட்ட மாதிரி இருக்கணும், மக்களை காப்பாத்துறதுக்காக போராடின மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி செயல்படுறது வந்து நியாயம் கிடையாது.
ம். ம். ஏன்னா மதுன்றது வந்து இன்னைக்கு அது டாஸ்மாக்ல விற்கிறது மட்டும் இல்லாம க-, இது கள்ள சாராயம் இது எல்லாமே இருக்கு.
என்ன நிச்சயமாக மதுங்கிறது, அதாவது மது மதுங்கிறது வந்து நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
சோ அதையும் எதிர்க்கிறாரு.
அதை வந்து படிப்படியா மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை மூடினாங்க. அதற்கான முஸ்தீப்புகள்ல இருந்தாங்க. ஆனா வந்து மதுவை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க எங்க பண்ணியிருக்கிறாங்க? எதுவுமே ஒரு ஐநூறு கடைகளை கூட மூடின மாதிரி தெரியல. எல்லாமே கடைகளை அதிகமாக்கி இருக்கிறாங்க, எலைட் பார்ஸை அதிகமாக்கி இருக்கிறாங்க. இன்னும் விளையாட்டு மைதானங்களில் கொண்டு வரலான்னு கொண்டு வந்தாங்க, திருமண மண்டபங்களில் மது வைக்கலான்னு, அடுத்து ஏடிஎம் மிஷின் மாதிரி வந்து மிஷின் போட்டு மிஷினில் கொடுக்கலான்னு. அது எந்த அளவுக்கெல்லாம் மதுவை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, வருமானத்திற்காக எதை வேணுமானாலும் காட்டி கொடுக்கின்ற அளவுக்கு எஸ்என்ஜே டென் தௌசண்ட் யாருடைய கம்பெனி? இவங்க கம்பெனி தானே. கேட்குறேன், நீங்கள் வந்து பேருந்தில் பயணம் செஞ்சிருப்பீங்க, டிக்கெட் எவ்வளவு? அஞ்சு ரூபாயா எட்டு ரூபாயா இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ரெண்டு ரூபா கண்டக்டர் கேட்டாருன்னா என்ன சொல்லுவீங்க? செருப்பால் அடிக்க மாட்டீங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா மட்டும் வாங்கினா எப்படி? அது எங்கேயாவது எம்ஆர்பி ரேட்டை விட கூட ரேட்டு கொடுத்து ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? இப்போதான் சொல்றாங்க, அவர் சிறையில் இருந்தாலும் வருமானமும் வசூலும் வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு பயிர்னாச்சு. அதாவது ஒட்டுமொத்த இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை வருமானமும் அவங்க ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியாருக்கு போகுதுன்னு பத்திரிகைகளை நாம படிக்கிறோம். ஜூனியர் ரோடுலேருந்து அத்தனை பத்திரிகைகள் எழுதுறாங்க. இந்த வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கு இதுல வந்து இந்த எந்த தேக்கமும் வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்க வந்து வழி மீது விழி வைத்து காத்திருந்தார்கள். செந்தில் பாலாஜி என்னைக்கு வர்றாரு வர்றாருன்னு சொல்லி உடனே போய் ஆயிரக்கணக்கான பேரோடு அழைத்து வந்து உடனே பட்டா விழாக்கத்தை நடத்தியாச்சு. அதோட சேர்த்து துணை முதல்வருக்கான இதையும் நடத்தியாச்சு.
சார், இப்ப உதயநிதியோட பதவி எடுத்துக்கிட்டா இன்னொரு விஷயமா என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் வந்து கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரையும் பார்த்து அரசியலை வந்து கூடவே இருந்து பார்த்து கத்துக்கிட்டு வந்தார்.
ம் ம் ம்
இன்னொன்னு, என்னுடைய ரத்தத்துல அரசியல் இருக்குன்னு அவரே சொல்றாரு, அதை நான் பின்பற்றி வரேன்.
ம்
கட்சிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க இருக்க சீனியர் லீடர்ஸ்க்கும் எந்த பிரச்சனையும், அவங்க இன்பநிதி வந்தாலும் அதை பார்த்துட்டு தான் நாங்க வந்து விடைபெறணுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம்
சோ அப்படி ஒரு கட்சி இருக்கும்போது யாருக்கும் அது ஒரு பிரச்சனை இல்லைன்றப்போ, கட்சிக்காரனுக்கே பிரச்சனைன்றப்போ எதுக்கு எதிர்கட்சிகள் வந்து இவ்வளவு குதிக்கிறாங்க?
தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனைமா? அவர் சொல்லுவாரு, துரைமுருகன் சொல்லுவாரு. துரைமுருகன் மேல இல்ல துரை இதெல்லாம் அடிமட்ட, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டனை யாரையும் போய் கேட்டிருக்கீங்களா?
அப்படின்னா இந்த எலெக்ஷன் முன்னாடியே மக்களுக்கு தெரியும் அடுத்த உதயநிதி தான் வரப்போறாரு.
நான் அதை தான் கேட்டேன். பொது வாக்கெடுப்பு நடத்திருக்கீங்களா உங்க கட்சியில?
அதான் பிடிக்கலன்னா உறுப்பினர் இதுல இருந்து போயிருக்கலாம் இல்லையா?
உங்க கட்சியில உங்க கட்சியில பொது வாக்கெடுப்பு அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேலை கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க இருக்கலாம். வேறு வழி இல்லாம கூட சில பேர் இருக்கலாம். சில பேர் அப்பா இருக்காரு அதனால புள்ள இருப்பான், அது வேற விஷயம். இதை வந்து நான் இன்பநிதிக்கு நான் அடிமையா இருப்பேன்னு யார் சொல்றாங்கன்னா துரைமுருகன் சொல்றாரு. ஏன் சொல்றாரு தெரியுமா உங்களுக்கு? இஸ்ரோல இருந்து ஒரு ஆராய்ச்சி எடுத்தாங்க. அஞ்சு லட்சம் லோடு தமிழகத்துல இருக்கிற மண்ணு அனுமதிக்கு மீறி ஐந்து லட்சம் லோடுகள் ஏறக்குறைய வந்து ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு இடி நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஐந்து மாவட்டம் உங்களுக்கு தெரியுமா? ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் சேலத்திலேருந்து ஆரம்பிச்சு நாமக்கல்லேருந்து ஆரம்பிச்சு கரூர், தஞ்சாவூர் வரைக்கும் இருக்கின்ற ஆறு மாவட்ட கலெக்டர்கள் மீது சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி அந்த சார்ஜில் வந்து ஸ்டே வாங்கி வச்சுட்டு தான் அன்னைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரோவிலேருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க கணக்கெடுப்பு. அப்போ இத்தனை லட்சம் லோடுகளை இதில் ஏன் என்ன அங்கே பிரச்சனை வருதுன்னா, இவ்வளோ லட்சம் லோடு அடிச்சிருக்கிறாங்க, ஒரு நாற்பதுல நாற்பது நாலாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியை சம்பாதிச்சிருக்காங்க. ஏதாவது தலைமைக்கு கொடுத்தாங்களான்னா கொடுக்கல. அதை ஒழுங்காக கொடுக்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா செந்தில் பாலாஜி. அதனாலதான் செந்தில் பாலாஜியை வந்து மகாத்மா காந்திக்கு அடுத்த தலைவராக வந்து இவங்க இன்னைக்கு பரி பரிபாலிச்சு அவரை வந்து கொண்டு வர்றதில்லை. ஏன் மும்முரம் காட்டுகின்றார்கள்னா, வருமானம் தினந்தோறும் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு மாலை நேரத்தில் வழங்கப்படுகிறதுன்னு போடுறான் பத்திரிகையில.
அமமுக கட்சியினுடைய தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா இபிஎஸ் வந்து அதிமுகவுக்கு முடிவுரை எழுத போறாரு அப்படின்னு.
நான் கேட்குறேன், சின்னம்மா வந்து சிறைச்சாலைக்கு போகிற போது அவர்கிட்ட ஆட்சியையும் எட மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஆட்சியையும் உங்கள்கிட்ட கட்சியையும் கொடுத்துட்டு போனாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அந்த கட்சியை
திரும்ப வரும்போது அந்த சின்னம்மாவே வந்து இபிஎஸ் அவர்கள் ஏத்துக்கலையே.
ஏற்றுக்கிடாத லெவலுக்கு கொண்டு வந்தது யாருங்க? உங்கள்கிட்ட கட்சியை தானங்க ஒப்படைச்சிட்டு போனாங்க. கட்சி பெரிதா ஆட்சி பெரிதானே? கட்சி தானே பெரிது. ஆட்சியை உருவாக்குறது கட்சி தானே. அந்த கட்சியை உங்கள் கையிலிருந்து எப்படி போணுச்சு சொல்லுங்க? உங்க நீங்க சரியாக பொதுச் செயலாளராக உங்களுடைய வேலையை செய்யல, அதனால தூக்கி எறிஞ்சாங்க. நாலாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்களை இவங்க சொல்கின்ற சோக்கால்டு, நானே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். என்ன தென் மாவட்டம் வட மாவட்டம் ஏற்கனவே வாங்கிய பாராளுமன்ற இது இதில் தேர்தலில் வாங்கின வாக்கை விட ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் கூட தான் வாங்கியிருக்கிறோம் அந்த தேர்தல். இப்போ இந்த கூட்டணியில் இல்லை இல்லை ஏற்கனவே வாங்கிய வாக்களோட முப்பது முப்பத்தஞ்சு வாங்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு முப்பத்தி ஆறு சொச்சம் வாங்கியிருக்கிறோம்.
அதிமுகவுக்கு ஒண்ணு புள்ளி சதவீதம் போதுமா?
இல்லை இவங்க சொல்ற சோக்கால்டு சோன் சோ பெர்சன்லாம் இல்லாததுனால அந்த சாதி ஓட்டு போயிடுதுன்னு சொல்றாங்களே, நானும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். இதெல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை, பொய்யான இதை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை விட உங்களுக்கு ஐந்து சதவீத வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. அந்த வாய்ப்பை நழுவ விட்டது யாருடைய தவறு?
ஆனா இபிஎஸ் அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவரா ஸ்ட்ராங்கா இல்லையேங்க.
நீங்க நீங்க சரியாக ஸ்டெபனாக, நான் என்ன கேட்கிறேன், பாஜகவோடு என்னுடைய வாழ்காலத்துல கூட்டணி கிடையாது. இருபது ஆண்டுகள் கழித்து கூட திகார் ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போற போது என்ன சொன்னீங்க? இருபது ஆண்டுகள் கழித்து கூட பாஜக எதிர்ப்பான்னு சொன்னீங்க. இப்ப எங்க இருக்கீங்க?
அதே அதேதான் ஜெயலலிதா அவர்களும் சொன்னாங்க.
அதாவது அதாவது வாய் புளித்ததோ வாய் புளித்ததோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசக்கூடாது.
இல்ல சார், ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, இபிஎஸ் அவர்கள் கூட்டணி வச்சாரு.
நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்ற போது மிக தெளிவாக தமிழக மக்களுடைய நலன் சார்ந்து, அவ்வளவு பெரிய நீங்க அப்பாட்டக்காரா இருந்தீங்கன்னா உங்க பின்னாலே இல்ல தமிழகத்து மக்கள் நிக்கணும், அதிமுக மக்கள் நிக்கணும். ஏன் ஒருத்தரும் நிக்கல? இந்த மூவாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்ல ஒரு ஆயிரத்தி சொச்சம் பேர் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருப்பாங்களா?
கட்சியில பிறரும் இபிஎஸ் மேல அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தேவர் சமுதாயத்தை இல்ல இல்ல தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருப்பாங்களா இல்லையா? அந்த ஆயிரத்தி சொச்சம் பேர் யார் பின்னால் நிக்கிறாங்க? எடப்பாடியார் பின்னால தானே நிக்கிறாங்க.
அதான் சொன்னாங்க, கட்சியில இருக்கிறதே வந்து
ஒரு பொதுக்குழு உறுப்பினர் இல்ல ஒரு ஒரு பொதுக்குழு உறுப்பினர் ஒரு ஒன்றிய செயலாளர்னா சாதாரண நபர் கிடையாது. அந்த பகுதியில ஐம்பதாயிரம் பேரை முப்பதாயிரம் பேரை கட்டி காப்பாற்றுகின்ற, கட்சிக்காரர்களை கட்டி காக்கின்ற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் உள்ள யாரோ ஒரு சாதாரண நபர் நீங்க சொல்ல முடியாது. அப்ப அவர்களே உங்களை வெறுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை, இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கான தகுந்த தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளவில்லை என்று மக்கள் கருதுறாங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் கருதுகின்றாங்க.
இல்ல சார், இந்த இரட்டை இலை இருக்குல்ல, இல்ல சார், இந்த இரட்டை இலை டிடிவி தினகரன் கையிலயோ இல்ல ஓபிஎஸ் கையிலயோ போயிடுச்சுன்னா இந்த கூட்டம் இபிஎஸ் பின்னாடி நிக்கும்னு நினைக்கிறீங்க?
சின்னத்தை வச்செல்லாம் நம்ம பேச முடியாதுமா.
ம்
சின்ன அதிமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களே டெபாசிட் இழந்திருக்காங்களே ரெட்டலை சின்னத்துல, மொரப்பூர் பருகூர் ரெண்டு தொகுதியில.
ஆமா,
அதனால வந்த சின்னத்தை வச்செல்லாம் நம்ம பேச முடியாது. அது இரட்டை சின்னங்கிறது மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ள இயக்கம் தமிழர்களுக்கு இடையே.
இன்னைக்கு அதிமுக ஆட்சியில இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு குழந்தை தீபாவளியில வந்து ஒரு இதுக்குள்ள விழுந்துச்சு, அதோட தாத்தா போட்ட அந்த இதுல விழுந்துச்சு அப்படின்றத இன்னைக்கு அன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறதை விட்டுட்டு எல்லாரும் டிவியில தான் பாத்துட்டு இருந்தோம்.
ம்
அந்த அளவுக்கு ஒரு எதிர்கட்சியா வந்து செயல்பட்டது. ஆனா இப்போ அசோக் நகர்ல ஒருத்தர் வந்து விழுந்து இறந்திருக்காரு. அதுவும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம்.
இல்ல தனிப்பட்ட இல்ல இல்ல தனிப்பட்ட மிகச்சரியாக மிகச்சரியாக போராட்டம் நடத்திட்டு அந்த சொத்து வரி உயர்வு கூட இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிட்டோம்.
அதான் கேக்குறேன், அதிமுகல இருக்கும் எதிர்கட்சி தலைவரா இபிஎஸ் ஸ்ட்ராங்கா இல்லையே.
என்ன அதை தொடர்ந்து நீங்க மீடியாக்கள் வந்து மீடியாக்கள் வந்து அவங்க சரியா இல்லை, திராவிடம் இல்ல இல்ல இல்லைங்க, ஆளுங்கட்சியா இருங்க.
ஆனா வெளியில லைம் லைட்ல பெருசா தெரியல சார். அதிமுக கையில மீடியா இல்லைன்றதும் இல்லை இல்லையா?
எப்பயுமே வந்து மீடியாக்கள் ஆளுங்கட்சிக்கு சாமரம் வீசுகின்ற இடத்துல தான் இருப்பாங்க. அதுவும் அண்மை காலத்துல வந்து திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல இல்ல நாங்க நல்லது செஞ்சோங்க, நாங்க நல்லது செஞ்சோம்.
நீங்களும் நீங்களும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக தான் லைம்லைட்ல தெரிஞ்சுது.
அதை தான் சொல்றோம். குடிமராமத்து திட்டத்தை சொல்றோம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை சொல்றோம். தொடர்ந்து மருத்துவக் கல்லூரிகள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்னா இன்னைக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் சீட்டுகள் இன்னைக்கு மருத்துவ சீட்டுகள் வந்து தமிழகத்துல இருக்குன்னு சொன்னா இந்தியாவில் எந்த கட்டமைப்பு எந்த ஏரியாவிலையும் கிடையாது. அமித்ஷாவினுடைய சகோதரி வந்து ஹார்ட் ஆபரேஷனுக்கு எங்க வர்றாங்கன்னா சென்னைக்கு தான் வர்றாங்க. திராவிட இயக்கம்னு சும்மா பேரை சொல்லிக்கிட்டு வாரிசு அரசியலை உருவாக்கிட்டு நவீன கால மன்னராட்சி போல தாத்தா பேரன் பையன் பையன் அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த வாரிசு அடுத்து கருவில் இருக்கிற பையன் வரைக்கும் நீங்க வந்து வாரிசு ஆக்கிறதுக்கு இதுக்கு ஜனநாயகமே தேவையில்லையே. மன்னராட்சின்னு அறிவிச்சுட்டு போடலாமே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மன்னராட்சி ரெண்டாவது, அடுத்த வாரிசா பட்டத்து இளவரசர் இவர், அதுக்கு அடுத்த பட்டத்து இளவரசர் இவர், இப்படி கொண்டு வந்துடலாமே.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.